புன்னகை நிலம் என்று அழைக்கப்படும் தாய்லாந்துக்கு ஒரு சுற்றுலா செல்வோமா? வளமான மரபுகள், வெப்பமண்டல அழகு மற்றும் துடிப்பான நகர வாழ்க்கை வழியாக ஒரு வசீகரிக்கும் பயணமாகும். தென்கிழக்கு ஆசியாவில் அமைந்துள்ள தாய்லாந்து கலாச்சார பாரம்பரியம், சுவையான உணவு வகைகள், பிரமிக்க வைக்கும் கடற்கரைகள் மற்றும் அற்புதமான சாகசங்கள் ஆகியவற்றின் சரியான கலவையை வழங்குகிறது. இது உலகின் மிகவும் பிரபலமான சுற்றுலா தலங்களில் ஒன்றாக அமைகிறது. பாங்காக் இந்நாட்டின் தலைநகரமாகும். கிராண்ட் பேலஸ் என்ற கம்பீரமான கோயில்கள் மற்றும் பரபரப்பான சந்தைகளால் இது பார்வையாளர்களை வியக்க வைக்கிறது. இந்த நகரம் நவீன வாழ்க்கை முறை மற்றும் பாரம்பரிய தாய்லாந்து மதிப்புகளின் கலவையை வழங்குகிறது. ரூப்டாப் பார்கள், ஷாப்பிங் மால்கள் மற்றும் தெரு உணவு கடைகள் தடையின்றி இணைந்து செயல்படுகின்றன. அடுத்து மிகவும் அமைதியான அனுபவத்திற்காக வடக்கில் உள்ள சியாங் மாய்க்கு செல்லுங்கள். இந்த நகரம் அதன் மலைகள், யானைகள் மற்றும் பழங்கால கோயில்களுக்கு பெயர் பெற்றது. சுற்றுலா பயணிகள் மலைவாழ் பழங்குடி கிராமங்களை ஆராயலாம், பாரம்பரிய சமையல் வகுப்புகளில் பங்கேற்கலாம், பிரபலமான ஈபெங் லைட் ஃபெஸ்டிவலை அனுபவிக்கலாம். கடற்கரை பிரியர்களுக்கு தாய்லாந்தின் தெற்கு தீவுகளான ஃபூகெட், கிராபி, கோ சாமோய் மற்றும் ஃபை ஃபை தீவுகள் சொர்க்கமாகும். இந்த தீவுகள் அழகிய கடற்கரைகள், டர்க்கைஸ் நீர் மற்றும் ஸ்னோர்கெய்லிங், ஸ்கூபா டைவிங் மற்றும் தீவுகள் போன்ற நீர் செயல்பாடுகளை வழங்குகின்றன. படோங் பீச் போன்ற இடங்களில் இரவு வாழ்க்கை ஒரு முக்கிய ஈர்ப்பாகும். தாய்லாந்தின் உணவு வகைகள் மற்றொரு சிறப்பு அம்சமாகும். காரமான கறிகள், காரமான தெரு உணவுகள் மற்றும் இனிப்புகள் எல்லா இடங்களிலும் உள்ளன. பேட் தாய், டாம் யம் சூப் மற்றும் மாம்பழ ஸ்டிக்கி ரைஸ் போன்ற உணவுகள் கட்டாயம் முயற்சிக்க வேண்டியவை. ஷாப்பிங் பிரியர்களும் மிதக்கும் சந்தைகள், இரவு பஜார் மற்றும் உயர்நிலை மால்களை ஆராயலாம். தாய்லாந்து அதன் மலிவு ஸ்பா மற்றும் ஆரோக்கிய அனுபவங்களுக்கும் பெயர் பெற்றது. ஒட்டுமொத்தமாக தாய்லாந்து சுற்றுலா என்பது ஒரு வளமான அனுபவமாகும். இது அனைத்து வகையான பயணிகளுக்கும், தனியாக பயணிப்பவர்கள் முதல் குடும்பங்கள் மற்றும் தேனிலவு பயணிகள் வரை மறக்க முடியாத நினைவுகளையும் அன்பான விருந்தோம்பலையும் வழங்குகிறது.